வடிவேல் ஐயா, ரிட்டையர்ட் தாசில்தார் ஐயா, என்னுடைய நண்பர். அதாவது இது வரைக்கும் கூட இருந்து எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்து அருமையான முறையில் அடுத்த கருத்துக்களை பேசுறதுக்காக ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
திருச்சி மாநகரிலே, திருச்சி மாவட்டம் துறையூர் மாநகரிலே மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையிலே பத்தொன்பதாவது கருத்தரங்க கூட்டம் தீபாவளி கருத்தரங்க கூட்டமாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கின்ற எனது தோழரும் மோகனூர் அகத்திய ஜோதிட வித்யாலய நிறுவனத்தினுடைய தலைவர் தோழர் ரவிஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிட துறையிலே வருவதற்கு முதல் முதல் காரணமே அவர்தான். அவர் இல்லைன்னா நான் இந்த துறையில் எனக்கு அறிமுகம் கிடையாது. அவருடைய அறிமுகத்தினால தான் இப்போ எனக்கு பல பேருக்கு தான் அறிமுகம் ஆயிருக்கு. அந்த தருணத்தில் இந்த நிகழ்வு நடக்கும்போது அதை சொல்லாமல் இருந்தோம்னா அது வந்து நமக்கு நல்லா இருக்காது. ஆக அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் தான் எனக்கு வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறார் என்பதை தெள்ளத் தெளிவாக இந்த கருத்தரங்க கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் காலையிலிருந்து மாலை நேரம் இதுவரைக்கும் பல்வேறு ஜோதிட கருத்தரங்களை எல்லாம் ஜோதிட கருத்துக்கள் எல்லாம் தெரிவித்து தெரிவித்து அமைந்துள்ளார்கள். மேலும் இந்த கருத்தரங்க கூட்டத்துக்களை சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜோதிட அறிஞர் பெருமக்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஜோதிட தலைப்புக்குள் போகிறதுக்கு முன்பாக மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்கி நான் ஜோதிட பதிவுக்கு செல்கிறேன். இப்போ ஜோதிடங்கிறது சமுத்திரம் கடலுங்கிறோம். இதில் நமக்கு தினம் தினம் ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ண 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 தான் புது புது விஷயமா தெரியுது. தினமும் நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஏதோ ஒரு விஷயம் நம்ம கண்ணு தெம்படுது. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பண்ணி புது புது கருத்தாக தான் சொல்லுவேன். ஒரு கூட்டத்தில் ஒரு கருத்தை சொல்லுவேன், அடுத்த கூட்டத்தில் அந்த மாற்றி அந்த வேற ஒரு கருத்தை தான் சொல்லி பழக்கம். அதுக்கு இந்த தருணத்தில் இன்றைக்கு இந்த கருத்தரங்கு மீட்டில் நான் பேச கொண்டிருக்கிறதை மாந்தி என்ற கிரகத்தை பற்றி பேசலாம்னு இருக்கேன். இப்போ காலையிலிருந்து அந்த மாந்தியை தவிர்த்து ஒன்பது கிரகம் எங்கே இருக்குது, என்ன பண்ணுது, எந்த பாவத்தோட தொடர்பு கொண்டா என்ன பிரச்சனை நடக்குதுன்னெல்லாம் பல்வேறு ஜோதிட அறிஞர் பெருமக்கள்லாம் சொன்னாங்க. இப்போ நாம் ஒரு வித்தியாசமாக இந்த கிரகத்தை எடுத்து பேசலாமேன்னு சொல்லி, இது சரியாக மாந்தி கிரகத்தை பற்றி யாரும் சரியாக அவ்வளவா ஜோதிடம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இந்த நம்ம தமிழ்நாட்டு அளவில் மாந்தியை பற்றி அதிகமாக ஜோதிடத்தில் பேசப்படுவதில்லை. நம்ம அண்டை மாநிலமான கேரள மாநிலத்தில் தான் மாந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஜாதகத்தில் மாந்தியினுடைய ஒரு நிலைமையை பார்த்து தான் ஜாதகம் பலனே உரைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ தான் மாந்தியினுடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாந்தி யார் அப்படின்னு பார்த்தோம்னா சனியின் மைந்தன், அதாவது சனியினுடைய புத்திரன் இந்த மாந்தி. இந்த மாந்தி எப்படி உதயமானார் அப்படிங்கிறது புராணத்தில் ஒரு கதை இருக்கு. புராணத்தில் ராமாயணத்தில் ராவணன் என்பவர் சிவனுடைய வழிபாட்டின் மூலம் சிவனுடைய அருளால எனக்கு எந்த விதத்திலையும் என்னுடைய ஆயுளுக்கு பங்கம் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் எனக்கு எந்த சூழ்நிலையும் ஒரு தீங்கு வரக்கூடாதுன்னு சிவன் மேலே நோக்கி தவம் இருந்து அவர் சிவபெருமானுடைய பல்வேறு வரங்களை பெற்று அவர் ஆட்சி புரிந்து வந்தார். அந்த நிலைமையில ராவணனுடைய மனைவி மண்டோதரி அவர்கள் கர்ப்பமா இருக்கிறாங்க. அந்த பிரசவ காலம் நெருங்கும் பொழுது ராவணன் என்ன பண்றாருன்னா, நம்ம அசுர குல தலைவர் சுக்கராச்சாரியரை போய் அணுகிறார். எனது குழந்தை பிறப்பிற்கு ஜாதகத்திலே கிரகங்களின் சப்போர்ட் எனக்கு வேணும், எந்த கிரகங்கள் எங்க இருந்தா எனக்கு பிறக்கக்கூடிய மகன் பல்வேறு நிலையில அவன் தேர்ச்சி பெற்று நல்ல நிலைமையில் வளருவான் அப்படின்னு அந்த சுக்கராச்சாரியர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லா கிரகத்தையும் தன்னுடைய பதினொன்னாம் பாவத்தில் இருக்குமாறு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த சமயத்தில் அந்த குழந்தை பிறக்கும்போது சர்வ வல்லமையும் கிடைக்கும். அதனால நவ கிரகங்களையும் ஜாதகத்தினுடைய பதினொன்றாம் கட்டத்தில் வந்து நிறுத்துறதுக்கு நீங்கள் நிறுத்திடுங்க. அப்போ நிறுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த குழந்தை பிறக்கும் போது சர்வ வல்லமையாக இருக்கும் அப்படின்னு சுக்கராச்சாரியர் சொல்றார். சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுனால இவர் சிவனை நோக்கி தவம் புரிஞ்சு பல்வேறு வரத்தை பெற்றிருக்கிறதுனால கிரகங்கள் முழுவதையும் ஒன்பது கிரகம் கட்டுப்படுத்தி தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அந்த ஒன்பது கிரகத்தையும் கொண்டு வந்து அந்த பதினோராம் பாவத்தில் நிறுத்துறார். அப்படி நிறுத்துகின்ற பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் நடக்கும்போது ஒரு பிரச்சனை வருது. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கிரகங்கள் நீ கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்துறதுனால தான் மண்டோதரிக்கு பிரசவமாக தான் தடை தடங்கள் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கிரகங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல விதத்தில் பிறக்கணும் அப்படின்னு கிரகங்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மற்ற கிரகங்கள் பூராமே இதுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியது சனி பகவான் நீங்கள் தான், அதுக்கு நீங்கள் தான் இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும் அப்படின்னு கொடுக்கும்போது சரின்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி எல்லாம் மற்ற கிரகம் பூரா சனி பகவானை வேண்டுறாங்க. அப்போது சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படிங்கும்போது, சரி இதுக்கு நானே ஒரு தீர்ப்பு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு சரின்ட்டு என்ன பண்ணிடுறாரு, நிற்கும் போது தன்னுடைய ஒரு காலை எடுத்து என்ன பண்ணுறாரு, பன்னெண்டாம் பாவத்தில் வச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி நிற்கிறார். ஏன்னா அவர் ஊனமுற்றவர், அதாவது தேக வலிமையில கம்மி. அதனால் ஒரு கா ஒரு காலை அப்படி பன்னெண்டாம் பாவத்தில் வச்சு நிற்கிறதுனால இந்த ராவணனுக்கு அவர் மேலே ஒரு கோபம் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னை கத்தியால் அந்த அந்த காலை உறுப்பை வெட்டிடுறார். அந்த வெட்டுற சதைப்பாகம் அந்த காலோட வந்து எங்கே விழுகுது, ஏழாம் பாவத்தில் விழுகுது. ஏழாம் பாவம் அப்படிங்கிறது மரணத்தை குறிக்கக்கூடிய பாவம். ரெண்டு ஏழுங்கிறது மரணத்தை குறிக்க பாவம். அந்த சதைப்பிண்டம் அப்படிங்கிறது அந்த காலோடு சேர்ந்த சதைப்பிண்டம் தான் மாந்தியா மாறுது. அந்த மாந்தி பன்னெண்டாம் பாவத்தில் ஏழாம் பாவத்தில் விழுந்தனால தான் இந்திரஜித்து பிறந்தான். அற்பாயிலேயே அவனுடைய கதை முடியறதுக்கு வந்தது. இதுதான் இந்த புராண கதையில மாந்தி உரியமான நேரம். இந்த மாந்தியினுடைய பலன்கள் இதை பற்றி பேசும்போது என்ன பண்ணணும்னா, மாந்தி ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, மாந்தி ரெண்டாம் பாவம், அஞ்சாம் பாவம், எட்டாம் பாவம், பதினொன்றாம் பாவத்தில் இருந்தால் போன ஜென்மத்தில் நாம் அடைந்த புண்ணிய பாப கர்மாவை மறுஜென்மம் எடுத்து அதை அனுபவிக்க வேண்டிய சூழல் வரும். அதே மாந்தி ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடத்துல இருந்தாங்கன்னா அந்த பாவ புண்ணிய கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி இந்த மாதிரி ஒரு சனியின் துன்பத்தினால அந்த கர்மாவை அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அந்த வகையில பார்க்க போனா இந்த மாந்தி கிரகம் இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் எங்கெங்க இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
இப்போ இந்த மாந்திங்கிற கிரகம் லக்ன பாவத்தில் இருந்தது அப்படின்னா தலையில் ஒரு பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை, பல்வேறு சிந்தனையில் எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல் வரும் அந்த ஜாதகருக்கு. பல்வேறு இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஜாதகம். ஒரு தொழிலை எடுத்தால் அது திறம்பட செய்ய முடியுமா அப்படிங்கிறது அந்த சிந்தனை செயல்படுத்த முடியாத ஒரு நிலைமை. அதே மாந்தி ரெண்டாம் பாவத்தில் இருந்து அப்படின்னம்னா பொதுவாக ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது பொருளாதார பொருளாதாரத்தை பற்றியும் சொல்லும், குடும்பத்தை பற்றியும் சொல்லும், வாக்கு பானத்தை பற்றி சொல்லும். இந்த மூணுமே அந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் கெடும். பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் குடும்ப அமையாது. அப்படியே அணைஞ்சாலும் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இருக்காது. கணவன் மனைவியுடைய ஒரு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வாக்கு கொடுத்தா நாம் அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலைமை வரும் ரெண்டாம் பாவத்தில் மாந்தி இருந்தா. அடுத்தபடியாக மூன்றாம் பாவத்தில் மாந்தி இருந்தா ஒரு ஆண் ஜாதகனாக இருந்தா அவருக்கு சகோதரன் இருக்க மாட்டான். ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் மூன்றுல மாந்தி இருந்தா அவருக்கு உடன் பிறந்த சகோதரி இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் கூட மாந்தி மூணு ஆறு பத்து பதினொன்றாம் பாவத்தில் இருந்தால் மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அந்த வகையில் மூணாம் பலத்தில் மாந்தி இருந்ததுன்னா சகோதர உறவு தான் பாதிக்குமே தவிர அவர்கள் எண்ணங்கள், செயல்கள், முயற்சிகள் அனைவற்றிலும் வெற்றி பெறுவார். வீரா வீரகம் இருக்கும், தைரியம் இருக்கும், எல்லாமே சேர்ந்து கலந்து அந்த மூணாம் பாவத்தினுடைய காரகத்தை முழுமையாக அணிவிப்பார், நல்ல நிலைமையில் இருப்பார் அப்படிங்கிறது உண்டு. இந்த மாந்தி என்பவர் நாலாம் பாவத்தில் இருந்தால் முதல்ல மனை தோஷம் வரும், தாயாருக்கு ஒரு பிரச்சனை வரும், ஒரு வண்டி வாகனத்தில் ஒரு விபத்து வரும், ஒரு நிலப்பிரச்சனை வாங்கும் போது டாக்குமெண்ட் பிரச்சனை வரும், பல்வேறு பிரச்சனை அந்த நாலாம் பாவத்தில் சுகத்தை கெடுக்கக்கூடிய பிரச்சனை அத்தனையும் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவத்தில் மாந்தி இருந்ததுன்னா அது பிரேத சாபத்தை கொடுக்கும். பிரேத சாபம் ஒரு வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் சுபகாரியம் நடக்காது. எந்த ஒரு சுபகாரியம் நடக்க முடியாமல் அந்த நாள் தள்ளி போகிறது, நினைச்ச சுபகாரியத்தை நடத்த முடியாது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற நிலைமை, ஒரு சொந்த ஊரை விட்டு வெளி தேசத்தில் இருக்க வேண்டிய நிலைமை, ஒரு தாய் ஒரு தந்தையிடம் ஒரு சுமூகமான உறவு இருக்காது, தந்தை மகன் உறவு சரியா இருக்காது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த அஞ்சாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் கொடுக்கும். அதே போல ஆறாம் பாவத்தில் மாந்தி இருந்தால், ஏற்கனவே ஆறாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் சிறப்புன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஆறாம் பாவத்தில் மாந்தி இருந்தாலும் நீண்ட ஆரோக்கியத்தை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாந்தின் செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் ஆறாம் பாவத்தில் மாந்தி இருப்பதற்கு பெரும்பாலும் அந்த வேலை விஷயத்திலேயோ சர்வீஸ் விஷயத்திலேயோ ஒரு பிரச்சனையை கொடுக்க செய்யான் செய்வார்கள்.
அடுத்தபடியாக ஏழாம் பாவத்திலே மாந்திருக்கின்ற பொழுது குடும்பம் அமையாது, திருமண வாழ்க்கையில் ஒரு தடை தடங்கள் பிரச்சனை, பல்வேறு இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை, நண்பர்களிடத்திலே ஒரு பகைமை பாராட்டி மற்றும் அந்த ஏழாம் பாவத்தினுடன் தொடர்பு பூராமே அது அவருக்கு பாதிப்பு உண்டாகும். அதன் மூலம் ஒரு கூட்டு பிசினஸ் செய்ய முடியாது. ஒரு தொழிலில் குடும்பத்திலேயோ ஒரு மனைவி பிடத்திலேயோ ஒரு நல்ல ஒற்றுமை இருக்காது. கருத்து வேறுபாடு வரும், கணவன் மனைவி பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதே போல எட்டாம் இடத்திலே மாந்தி இருக்கின்ற பொழுது உடல்நிலையிலே பல்வேறு பிரச்சனை கொடுத்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கில் மாட்டாமல் போக மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில தானாக வந்து முன் வந்து கோர்ட்டு கச்சேரிக்கு போக வேண்டிய சூழல் கொடுத்துரும். மன அமைதியை கெடுக்கும், நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தில் மாந்தி இருந்தது அப்படின்னம்னா தந்தை மகன் உறவு நல்லா இருக்காது, தந்தைக்கு போதுமான வசதி இருக்காது, தந்தையினுடைய சொத்தை அனுபவிக்க முடியாது, தந்தைக்கு எந்த அளவுக்கும் எந்த பிரச்சனையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், பாக்கியம் நமக்கு நல்லா இருக்காது, எதையும் ஒன்றும் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற சூழல் ஒன்பதாம் பாவத்தில். பத்தாம் பாவத்தில் இருக்கும்போது தொழில் அபிவிருத்தி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், தொழிலில் மேன்மை அடைவார். அதே மாதிரி பதினொன்றாம் பாவத்தில் அந்த தொழில் மூலமாக லாபத்தை அடைவார், தொழில் அதிபராக அடைவார். மற்ற தொழிலுக்கு முன்னுதாரணமாக கொடுத்து நல்லபடியாக அந்த தொழிலை அமைச்சு அவர் ஒரு தொழில் அதிபராக ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தது அப்படின்னம்னா அது படுக்கை ஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படிங்கிற அளவில் அது போகுது அப்படின்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது, படுத்தா தூக்கம் வராது, இருக்கிற சேமிப்பு கரையேற்றக்கூடிய வாய்ப்பு. பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தால் தான் ஒரு மனுஷன் வேலை வெட்டி செஞ்சுட்டு போகும்போது ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்கினாதான் மறுநாள் அந்த வேலையை அவன் திறம்பட செய்ய முடியும். ஆனால் அந்த தூக்கத்தை கெடுத்து அந்த அடுத்த வர்ற அந்த ஒன்றாம் பாவத்தை பொழைச்சு விடுவார். அந்த ஃபர்ஸ்ட் பாவம் பன்னெண்டாம் பாவத்துக்கு அடுத்து வர்றாருல்ல, ஜாதகம் கொடுத்து தொல்லைப்படுத்துறார். அதனால தான் அந்த பன்னெண்டாம் பாவத்தில் மாந்தி தான் பெரிய தொல்லை. அதனால இந்த பல்வேறு அமைப்பில் மாந்தி இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா பெரும்பாலும் தொல்லைகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர, ஆனால் தொழில் விஷயத்தில் நல்லா தான் இருக்கிறாங்க, நீண்ட ஆயுள் விஷயத்தில் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து. இந்த மாந்தி தோஷம் நமக்கு போகணும் அப்படின்னோம்னா நாம் என்ன பண்ணோம்னா, மாந்தி திருவலங்காடு மாந்தீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு முதல்ல பத்திரகாளி அம்மனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மூலவரான மாந்தீஸ்வரரை வணங்கணும். அப்படி வணங்க வந்தோம்னா இந்த மாந்தி தோஷம் நீங்கிறதுக்கு வழி இருக்கு. அது ஒன்றாவது பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் என்ன பண்ணோம்னா, நல்ல ஒரு ஆலயத்துக்கு போய் மாந்தினால நமக்கு பெரிய கெடுதல் வருது, ஒன்றாம் பாவத்தில் இருந்து நமக்கு தொல்லை அதிகம் வருது அப்படிங்கிற மாதிரி ஆயுளுக்கு பங்கு வருது அப்படின்னா ஒரு நல்ல ஆலயத்தில் போய் உட்காந்து சிவன் ஆலயத்தில் மிருத்திக்கு யோகம் பண்ணணும், சுதர்சன யோகம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி யோகம் பண்ணிட்டா அந்த மாந்தி தோஷம் வந்து விடுவிக்கலாம். இது ரெண்டாவது பரிகாரம். மூணாவது பரிகாரம், சிறந்த ஒரு கனக புஷ்ப ராக கல்லை போட்டுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாந்தி தோசை என்றைக்குமே நமக்கு கைகளை நமக்கு பாதிக்காது. அந்த மாந்தி தோசை விலகி நம்ம நல்வழியப்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு முன்னா கருத்து. அதே மாதிரி இந்த மாந்தி வந்து என்ன பண்ணுதுன்னா சூரியனோட இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. சூரியனோட மாந்தி சேர்ந்தா எந்த பிரச்சனையும் வரத்துக்கு இல்லை. ஏன்னா சூரியனுக்கு மாந்தி பேரனாகுது. இப்போ தந்தை மகன் உறவுல தந்தைக்கு எதிர்ப்பாக ஒரு மகன் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னு வைங்க, வேற ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னா தந்தைக்கு மகன் உறவு தடைபடும். ஆனால் அதே மகனுக்கு பேரன் பிறந்துட்டா இவருக்கு என்ன பண்ணிடுவார், பேரன் பிறந்துட்டான்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை இணைச்சிக்குவார். அந்த வகையில் சனிக்கு மகன் சூரியனுக்கு பாதகமாக இருந்தாலும் கூட சூரியனுக்கு மாந்தி வந்து எக்காரணத்தை கொண்டு கெடுதல் பண்ணுறதில்லை. அதனோட சூரியனுக்கு மாந்தி இருந்தால் எந்த பாவத்தில் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் வராது. இதை நாமல் உணர்ந்து ஜாதகத்தை பார்ப்பவர்களுக்கு ஒரு நல்ல வழிப்படுத்தி நல்ல விளக்கத்தை சொல்லி அவர்களுக்கு வாழ வைப்போம், நாமளும் வாழ்வோம் என்று சொல்லி எனக்கு இந்த ஒரு தருணத்திலே எனக்கு பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த மோகனூர் ஜோதிட மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தது ஒரு நல்ல பதிவிலே உங்கள் அனைவரும் சந்திக்கின்றேன். அதுவரையிடமிருந்து உங்களை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் அன்னை astro R Vadivelu, diploma astro ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் ஆசிரியர், மோகனூர். எனது கைபேசி எண் தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தாறு நூற்றி இருபத்தாறு, மற்றொரு எண் தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பத்தேழு எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. நன்றி, வணக்கம்.